Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான சுவையில் பொங்கலும் அதுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் தேங்காய் சட்னியும் தாங்க செய்ய போகிறோம். சில பேருக்கு இந்த தேங்காய் சட்னி பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் வரலையேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் இதில் கொடுத்துருக்கிற அளவுகளின்படி நீங்கள் செய்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்குங்க. என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுலில் ஒரு கப்பு அளவு பச்சரிசி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கப்புக்கு அரை கப்பு அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாங்க. இது போல் சேர்த்துட்டு நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா 2-3 முறை கைகளால் பிசைஞ்சு விட்டு வாஷ் பண்ணி தண்ணிகளை இருத்து இது போல் வச்சுக்கலாங்க. இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷான தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு ஊறட்டுங்க. இது ஊறுற டைமில் நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் நெய்யும் நல்லா சூடான பிறகு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சிகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரிந்த பிறகு இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பொங்கல் செய்கிறதுக்கு 4 கப்பு தண்ணி சேர்த்துருக்குறோங்க. இது கூட ஒரு கைப்பிடிக்கு முந்திரி பருப்புகளை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. இது போல் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. முந்திரி பருப்புகளை நெய்யில் வறுக்காமல் டைரெக்டாக போடுறாங்களேன்னு நினைக்காதீங்க. பட் இது போல் ஒரு முறை செய்து பாருங்கள். இந்த பருப்புகளை எடுத்து சாப்பிடும்போது அந்த அளவுக்கு சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. பாருங்கள், நமக்கு நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த டைமில் ஆல்ரெடி நம்ம ஊற வைத்த அரிசிகளை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி அளவு நம்ம 1க்கு 2.5 பக்குவத்தில் எடுத்துருக்குறோம். அப்போ தான் நமக்கு இந்த பொங்கல் நல்லா குழைவாக வருங்க. ஆல்ரெடி நம்ம பிரியாணினா 1க்கு 2 அளவு தான் தண்ணி சேர்ப்போம். ஆனால் நம்ம பொங்கலுக்கு மட்டும் அரை கப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். நம்ம 1 கப்பு பச்சரிசி, அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்துருக்குறோம். மொத்தம் 1.5 கப்பு. 1.5க்கு 2.5ன்னா 4 கப்பு தண்ணி வருங்க. இப்போ ஃபைனலாக அரிசிகள் சேர்த்த பிறகு உப்பின் பதம் மாறும் இல்லையா? அதனால் உப்பு இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம்.
நல்லா ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. உங்கள் குக்கர் எத்தனை விசில் விட்டால் குழைவாக வரும்னு உங்களுக்கு தெரியும். அதன்படி நீங்கள் அளவு வச்சுக்கோங்க. இந்த டைமில் முக்கியமான டிப்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த தேங்காவை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் உடச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள். ரியலி ஒரு மாதம் ஆனாலும் கெட்டே போகாது, அப்படியே இருக்குங்க. இதில் ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் உடைக்கும் போது இந்த குமிழியோடு தான் உடைக்கணும். உடைத்த பிறகு தாங்க இதை பிச்சு போடணுங்க. ரெண்டாவது டிப்ஸு, இந்த தேங்காய் உடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த தேங்காவை நல்லா தண்ணியில் நனைச்சிக்கோங்க. தண்ணியில் நனைத்த பிறகு நீங்கள் உடச்சி பாருங்கள், ஈஸியாக உடையும். பாருங்கள், சமமாகவும் உடையும். மூணாவது டிப்ஸு, இது போல் உடைத்த தேங்காவாக இருந்தாலும் இல்லை துருவின பாதி தேங்காவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த தேங்காவை ஒரு கவரில் வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஏர் வரும் பார்த்தீங்களா, அந்த ஏர் இதில் டைரெக்டாக படுற மாதிரி வச்சு பாருங்க. ரியலி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதம் ஆனாலும் கெட்டே போகாது, அப்படியே இருக்குங்க. முன்னாடிலாம் எனக்கு தேங்காய் அடிக்கடி வேஸ்ட்டாக போயிடும். ஆனால் ஒரு நாள் எடுக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்போ தான் நான் இது எப்படின்னு நோட் பண்ணேன். அதுலேருந்து இதே டிப்ஸை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கும் சொல்லணும்னு தோணுச்சு, நீங்களும் இதே போல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தேங்காய் சட்னிக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேங்காவை நல்லா துருவி இது போல் க்ளீனான மிக்ஸி ஜாரில் நம்ம எல்லா தேங்காவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட 2 பல்லு பூண்டுகளை சேர்த்துக்கலாங்க. பூண்டுகளை அதிகமாக சேர்த்துட்டா பூண்டு ஸ்மெல் வருங்க, அதனால தான். இது கூடவே சின்ன துண்டாக இஞ்சிகளை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இப்போ பொட்டுக்கடலின் அளவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம ரொம்ப கம்மியாக 2 ஸ்பூன் அளவில் தான் பொட்டுக்கடலை சேர்க்க போகிறோம். இது போல் பொட்டுக்கடலையை கம்மி பண்ணி அரைச்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு குறைவாகவே சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி மிக்ஸ் பண்ணும் போது நம்ம உப்பு பதம் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கணும். இது கூட தேங்காய் உடைத்த தண்ணிகள் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இது கூடவே அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு நம்ம வெயிட் பண்ணாமல் உடனே கிரைண்ட் பண்ணிக்கணுங்க. ரொம்ப பேஸ்ட் போல் அரைக்காமல். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்தில் அரைக்கணும். இது பேஸ்ட் போல் அரைச்சிட்டிங்கன்னா டோட்டலாக டேஸ்ட்டு மாற்றி கொடுத்துடும். அதனால தான் முக்கியமாக இந்த சட்னி நீங்கள் அரைக்கும்போது பொட்டுக்கடலையில் தண்ணி ஏறக்கூடாதுங்க. அது ஏறுறதுக்கு முன்னாடியே நீங்கள் கிரைண்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் இதனுடைய டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ நம்ம இந்த சட்னியை அப்படியே இது போல் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் ஒரு அரை கிளாஸ், அப்படி இல்லைன்னா கால் கிளாஸ் உங்கள் தேவைக்கு ஏற்ப இதில் தண்ணி சேர்த்து நல்லா இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சட்னி கூட சேர்த்துக்கலாம்.
அதை வேஸ்ட் பண்ண வேணாம் இல்லையா, அதனால தான். இப்போ உப்புகள் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிவிட்டு இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்கு இது போல் தாளிப்பு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். முக்கியமாக இந்த ஆயில் நல்லா சூடாக விட்டுடணும். இந்த எண்ணெய் நல்லா சூடாகணும். அதுக்கும் பிறகு தான் நம்ம கடுகு போடணும். அப்போ தான் நல்லா பொரியுங்க. சப்போஸ் நம்ம எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே கடுகு போட்டோன்னா கடுகு சரியாக பொரியாது. நம்ம சாப்பிடும்போது லைட்டாக கசப்பு தன்மையும் கடுகு கடுக்குன்னு இருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடான பிறகு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு இந்த தாளிப்பை இந்த சட்னி கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு ஒரு டேஸ்டான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னி நமக்கு பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் வரலையேன்னு ஃபீல் பண்ணுறவங்க இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே அருமையான சுவையில் மேட்சிங்காக இருக்குங்க. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ குக்கரை பார்க்கலாங்க. நமக்கு பொங்கல் நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம கரண்டிகளால் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது போல் நம்ம கரண்டிகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது நல்லா குழைவாக ஆயிடுங்க. நல்லா சூடாக ஆவி பறக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரு சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு பொங்கலும் அதுக்கு அட்டகாசமான சுவையில் சட்னியும் ரெடி பண்ணியிருக்கிறோம். மிஸ் பண்ணாமல் இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் இது போல் வீடியோக்களை நீங்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.